அம்மா.
அவதான் கண்டா.
சரி.
அண்டவா இருந்திருந்தும் வேற கறி கிடைக்கலையா?
ஆ பகவானே. சரி. ஆ பிணமா கிடைக்கணும்.
சுட்ட பிணம்தான் திங்கணுமா?
ஆ ஆட்டுக்கறி ஆட்டுக்கறிலாம் வேண்டாமா?
ஆ எம்மா, உன்னை பிறவி செய்த காரணமே காரணம் உண்டு.
ஆ உண்டு உண்டு அல்லவா?
நம்ம சாமி மையானம் போனா சும்மா போகல.
சரி.
இந்த பூமியானது
ஆ பூமி பாரமானது.
பூஜ்யத்துக்குள்ளாக இருந்து ராஜ்யத்தை ஆள்பவன் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் பெயர்தான் இறைவன்.
ஆ இறைவன் இறைவன் அல்லவா?
இந்த இறைவனுடைய அருளால் ஈரேழு புவனங்களை படைத்து ஆயிரத்தெட்டு அண்டாச்சலம், இருநூத்தி அறுபத்தி நான்கு புகனம், நூத்தி எட்டு பிண்டங்கள், சப்த சராசர உலகமெல்லாம் படைத்து அதில் சின்ன உயிர் முதலாக பெரிய உயிர் வரைக்கும் ஈரேழு புவனங்களில் ஈ எறும்பு யானை எண்பத்தி நான்கு லட்சம் சிவராசிகளை அன்று படைத்தார்.
கிருபை நாள் ஆ படைத்து கொண்டு ஆ பிண்டங்களும் தான் படைத்து கொண்டு ஆ சரி ஆ படைத்தார் அல்லவா?
இப்ப நம்ம இந்தியாவில் மட்டும் நூத்தி இருபது கோடி தாண்டியாச்சு மக்கள் தொகை.
சரி. கோட கோடான கோடி தாண்டி போய்கிட்டு இருக்கு ஆமா.
அப்போ உலகமெல்லாம் எப்படி இருக்கும்?
சரி, கணக்கில்ல.
அந்த பாரம், நரல் பாரம், அதோடு மடிந்து போன மாண்ட பிணப்பாரம், அதை தாங்க முடியாமல் பூமாதேவியும் ஆதிசேடனும் மணவாளினாராம்.
ஆமா, பாரம் ஆ சுமக்க வேண்டும் அல்லவா? ஆ பிணப்பாரங்கள் ஆ முடியாமல் முடியாமல் ஆமா சேடனும் ஆஹா சரி
அதனால் அந்த பூமாதேவியுடைய குறைகளை தீர்ப்பதற்கும்
ஆ திருப்பதற்காகவும்
ஆதிசேடனுடைய பிணப்பாரத்தை குறைப்பதற்கும் அழகாக நீ வந்து பேச்சியாக பிறந்து பிணமும் சொரிந்திங்க வேண்டும்.
ஆமா நீ பிறந்து கொண்டு வேண்டும் வேண்டும் அம்மா.
நீ பேச்சியா பிறக்கின்ற போது உனக்கு நான் அழகாக சுடலையாக முன்னால் பிறப்பேன்.
சரி. ஆமா. ஆ பிறப்பேன் அம்மா.
சுட்ட பிணத்தை திம்பேன், அந்த சுடுகாட்டு பாரத்தை குறைப்பேன்.
சரி. ஆ குறைப்பேன் அல்லவா?
அதுக்காக நம்ம சாமி ஒய்யாரம் போயிருக்காரு.
சரி.
ஆ ஆ அதுக்கு தான் மையானம் போறாரு.
ஆமா. ஆ போகிறார் போகிறார்.
இல்லை அவர் நினைச்ச ஆட்டுக்கறி சாப்பிட முடியாதா?
ஆ முடியுமே.
வித விதமாக கறி சாப்பிடுவார்.
சரி.
நம்ம ஐயா போறாருன்னா எதுவும் காரணம் இல்லாமல் போக மாட்டாரு.
ஆமா.
அப்பேற்பட்ட ஆண்டவன் கண்டார் அல்லவா?
கண்டார் கண்டாரே.
சாபம் கொடுத்த நேரம் சக்தியான பார்வதி ஆண்டவனுடைய சாபத்தை வாங்கி கையை கால அப்படியே நெரிக்கா.
நேரம் நேரத்தில் ஐயையோ ஐயையோ,
ஐயோ, தெரியாம தப்பு பண்ணணும், அதுக்கு தண்டனலா?
ஆ தப்பு பண்ணிட்டோமே. ஆமா, இப்படி தண்டனையா? சரி.
இப்ப இவன் வீட்டில் சண்டை வந்தாலும் என்ன தெரியுமா நடக்கும்?
என்ன?
சட்டிப்பானை உருளும்.
சரி.
ஆ அவன் இவன் அடிக்க, இவன் அவன் அடிக்க மாட்டான், அவன் தான் இவன் அடிப்பான்.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த அம்மையானவளுக்கு ஆண்டவன் சாபத்தை கொடுத்தார் அல்லவா? சாபத்தை கொடுத்தவது சாபத்தை வாங்கி கொண்டு சங்கரனாருண தேவி ஆதிபராசக்தி ஆண்டவனை கண்டு கேட்கிறார், சுவாமி உங்க திருவருளால் நீங்க படியிழந்த கையினால இந்த பார்வதிக்கு ஒரு சின்ன வரம் தரணும் சாமி.
ஆ வாங்கி கொண்டு தேவி தேவியானவள் என்ன என்ன? சரி. ஆமா, கைநாளே ஆ என்ன வரமோ?
வேற ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சி விளையாட
என்ன? ஆ ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும்.
ஒரு குழந்தை வேண்டும்.
ஆ வேண்டும் சாமி.
மடியில் வைத்து விளையாட
மணி குழந்தை வேணும் சாமி.
மதலை வேண்டும் ஐயா.
ஆமா,
கையில் வைத்து விளையாட.
ஒரு கண்மணியானது வேண்டும் ஐயா.
எம்மா உனக்குத்தான் இந்த மாதிரி ஆன மாதிரி ஒரு பிள்ளை
என்ன என்ன அழகா ஒரு புள்ள தந்தன, அந்த புள்ளெல்லாம் என்னாச்சு?
இருக்கு சாமி, இருக்கு இருக்கு.
எங்க எங்க இருக்கு?
என்ன இருக்குல்ல, மூத்த மகன் விநாயக பெருமாள்.
ஆஹா, ஆ பெருமான் பெருமான்.
அந்த பெருமானை பிள்ளையாக தந்தீர்கள். தாய மாறி அழகு, தாய மாறி அன்பு, தாய மாறி பாசம்.
ஆ அன்பு, ஆ தாய மாதிரி குணம்.
என்னைக்கு பொண்டாட்டி கிடைக்க?
அது எப்படி கிடைக்கும்?
ஆ, அதாவது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்,
விநாயகருக்கு மட்டும்தான். ஆ கணவன் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்.
கடவுள் கொடுத்த வரம். யாராருக்கு என்று என்னென்ன எழுதி வைத்தாரோ
தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். இன்னைக்கு நீங்க வந்து ஆடணும்னு தலையெழுத்து இருக்கு.
அப்புறம்
ஆமா, சரி, சபாஸ்.
அப்படியா வந்துடுவாங்கல்ல. ஆதிவரா சக்தி கேட்கிறார், சுவாமி நீங்க தந்த மகன் மூத்த மகன் ஆதிமூல பெருமாள் சந்தியில போய் அமர்ந்திருக்கிறார்.
ஆ பெருமான் பெருமான் இருக்கிறார் இருக்கிறாரே.
சரி, அவன் தான் விட்டுருங்கோ, இந்த இளைய மகனா இருக்கப்படாதோ,
ஆ ஆ வேல்முருகன், வடிவேல் முருகன், செந்தூர் ஆண்டவன், சிவ சுப்பிரமணியன்.
முருகன் முருகப்பெருமான் இருக்கப்படாதா? அவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ என்ன பெறுகிறாரோ?
தன் குலத்திலே ஒரு பெண்ணை எடுத்தார்.
சரி.
தெய்வானை, தெய்வ யானை, இந்திரன் மகளாக பிறந்தாலே அமுதவல்லி சுந்தரவல்லி.
ஆ தெய்வ யானை யானை. ஆ தெய்வ யானை. சபாஸ்.
அவள் அழகாக ஒரு தாரத்தை ஏத்தாரு, அதோடு விடப்படாதா?
ஆ என்ன செய்தார்?
ஒன்னையும் கட்டி இவனையும் கட்டிட்டார்.
ஆ ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு.
தெய்வ யானை வள்ளி கட்டி கொண்டு குன்றிருக்க இடமெல்லாம் குமரனாக இருக்கிறார்.
ஆ சரி. ஆ இருக்கிறார் இருக்கிறாரே.
மலை இருக்க இடமெல்லாம் ஆழ்மருகனாக வந்திருக்கிறார்.
ஆ அமர்ந்து கொண்டிருக்கிறார் அல்லவா ஆண்டவனே பகவானே.
அதனால் அண்டவா, ஆபத்துக்கு உதகாத பிள்ளை,
அருமை பிள்ளை.
அரும்பசிக்கு உதகாத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறிந்து ஆளாத பெண்டீர், கோபத்தை அடக்கி ஆளாத வேந்தன், குருவின் சொல் மொழிகளை கேளாத சீடன், பாவத்தை தீராத தீர்த்தம், உப்பில்லா பண்டம்.
ஆ அன்னமும் தண்ணீரும் பெண்ணீரும் வேந்தனும் சீடனும் ஆமா தீர்த்தமும் ஆ சப்புன்னு தான் இருக்கும்.
இந்த முகம் ஆனது நாசிலெல்லாம் எப்படி இருக்கும், மூக்கெல்லாம் எப்படி இருக்கும், பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்கு.
ஆ அழகா இருக்கும். இப் இப்போ பவுட்ரு போட்டோன்னு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கு.
இப்போ நல்லா இருக்கு. காலையில் முகத்தை கழுவுனா தான் தெரியும் அக்காவுடைய லட்சணம்.
கரிப்பான தூறு மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் தான் தெரியும் அக்கா எப்படி அழகுன்னு.
ஆ முக லட்சணம் அப்பதான் தெரியும்.
ஆ, அதனால இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம்.
ஆ வேண்டாம்.
ஆபத்துக்கு உதகும்படி
ஆபத்துக்கு உதவும்படி
அருமை பிள்ளை எனக்கு வேண்டும்.
அருமை பிள்ளை எனக்கு வேணும்.
தொட்டு வீட்டு
நான் தொட்டிலிட்டு ரோராட்ட
துணைக்கு ஒரு குழந்தை வேணும்.
துணைக்கு ஒரு குழந்தை வேணும்.
நம் மடியில் வைத்து விளையாட, மடியில் வைத்து விளையாட மதல வர வேண்டும் என்றார்.
யாட யாட மடியில் வைத்து விளையாட மடியில் வைத்து விளையாட ஒரு மதலை செல்வம் வேணும் ஐயா. ஏ
எனக்கு கணவன் இல்ல கண்மணிதா கடவுளை வேணும் ஐயா, மண்ணில் மணி குழந்தை மகத்தேவதை வேணும் என்று அந்த பகவானிடம் அறியில பார்வதி சொன்னபோது ஆண்டவன் அருளா உனக்கு அந்தந்த குழந்தையாது சக்தியே வேணுமா காவிரியில் நீரா கசுதஞ்சேரி சேர்வை செய்து
மணியா மணியா குழந்தையா மென்றால் மதிலே போதுதான் ஆலையே எதுதான் மான ஆடின செய்த.
நீராடி மாத்தொடுத்து அழகாக நம்பிக்கை உமையானவளை என்ன பண்ணணும் தெரியுமா?
ஆமா. ஆ என்ன பண்ணுகிறாளோ?
ஆயிரங்கால் மண்டபம்
ஆ மணி மண்டபம்,
அசையாத மணி விளக்கு.
ஆ மணி விளக்கானது
அந்த தூண்டா மணி விளக்கு சுடர் விட்டு அழகா எரியுதம்மா.
ஆ எரிகின்றதம்மா.
மணி விளக்கு முன்னால் சென்று அம்மை அழகாத மங்கையை பார்வதி
ஆ பார்வதா தேவியானவரே,
உன்னுடைய மேமுந்தாணி துயிலெடுத்து அவளை முந்தி ஏந்தி தவம் இருந்தையானால் நீ கேட்டாயே பிள்ளை
ஆ நீ முந்தியேந்தி இருந்தையானால் இருந்தையானால் பிள்ளை பிள்ளையானது கிடைக்கும்.
அது கிடைக்கும் என்று
ஆ சொல்லுகிறாளே.
தாரம்மா பொறுமையாரம்மா,
ஆ சரி,
கேட்ட பிள்ளை கிடைக்காது, அதுக்கும் புண்ணியம் பண்ணணும்.
கிடைக்காதம்மா, இங்கே கிடைக்காதம்மா.
ஆண்டவனுடைய அருள் ஆதிசக்தியான உமையால் அந்த சக்தியிடத்தில் சொன்னபோது சக்தியான பார்வதி குழந்தையுடைய ஆசையால் எப்படி வருகிறார்?
ஆமா. ஆ உமையானவள் ஆ எப்படி வருகிறாள் வருகிறாள், ஆடுகிறாள் ஆடுகிறாளே.
காவிரியிலே வருகிறார், புண்ணிய தீர்த்தம் ஆடுகிறார். அதாவது
சரி.
கர்மம் செய்தால் காசிக்கு சென்றால் புண்ணியம் என்று சொல்வார்கள்.
ஆமா. சரி சொல்வார்கள் சொல்வார்கள்.
பாவத்தை தொலைக்கணும்னா பாவநாசம் போகணும்.
போக வேண்டும் போக வேண்டும்.
ஆனால் நம்ம நேரம் என்ன தெரியுமா?
ஆமா.
நம்ம கர்மத்தை தொலைக்கணும் காசிக்கு போனோம்னா காசியில் கங்கையில தண்ணி இருக்காது.
சரி, ஆ மண்ணள்ளி தான் தலையில் போடணும்.
அப்போ பாவம் தீருமா?
தீராது தீராது.
பாவத்தை தொலைக்கணும் பாவநாசம் போனா
இப்ப தப்பு செஞ்சா உடனே தண்டனை. ஆமா.
அதான் உண்மை.
சரி,
நாம தவறு செய்தால் நாம தான் அதை அறிவிக்கணும்.
கண்டிப்பா யாரையும் கெடுக்க கூடாது.
நம்ம பிள்ளை நம்ம பேரன் அவங்க அறிவிக்கக்கூடாது.
சரி. ஆமா.
நம்ம செய்த தவ தவறுக்கு நாமளே தண்டனை உண்டு.
சரி. ஆ உண்டு உண்டல்லவா?
அதனால் அம்மா குழந்தை வேணும் சிம்ம சும்மா கிடைக்காது.
ஏய் ஆ புள்ள ஒன்னே கிடைக்காது.
அந்த ஆயிரங்கால் மணிமண்டபம் அழகாக அசையாம மணிவிளக்கு இருக்கல்லவா?
ஆ இருக்கின்றது.
மணிவிளக்கு முன்னால் மடியேந்திருந்தையானால்
ஆ முந்தி ஏந்தி இருந்தையானால்
கிடைக்கும் என்று சொன்னபோது பார்வதியால் வருகிறாள்.
எப்படி வருகிறாள்?
குழந்தை உள்ள ஆசையால் கோலகளி பார்வதியால் எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆசையாலே எப்படி எப்படி
காவிரியில் வந்தல்லவோ வந்தல்லவா வந்தல்லவா கங்கையிலை நீராடி
வந்தல்லவோ அல்லவோ நீராடினாள்
கங்கையில் நீராடி நீராடி
காவிரியில் வந்தல்லவோ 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 காவிரியில் நீராடி நீராடி
வந்தல்லவா அந்த கங்கையில் நீராடி நீராடி
ஆ
அம்மை நீராடி மாத்து உடுத்தா
அம்மை நீராடினால் நல்ல மாத்து உடுத்தால்
நெத்தியுடன் அம்மை வருவாளா.
நேற்றியூடல் நம்மை வருவாள்.
பட்டு நல்ல துயில் உடுத்தா
நல்ல பட்டு நல்ல நல்ல துயில் உடுத்தாள்.
பால் பாசி அணிவாளா.
அம்மை பால் பாசி அம்மை அணிவாள்.
நெத்திக்குத்தான் திலகமிட்டா
அம்மை நெத்திக்கு திலகமிட்டாள்.
நேர்வழிக்கு மை தீட்டுகிறா.
நேர்விழிக்கு மை தீட்டுகிறாள்.
அன்னம் போல் நடை நடந்து
நடை நடந்த நடந்து
நடை நாடன் ஆதிசக்தி பார்வதியா ஆதிசக்தியான பார்வதியால் பார்வதியால்
பார்வதியால் அன்னம் போல நடை நடந்து நடை நடந்து நடை நடந்து ஆதிசக்தி பார்வதியால் பார்வதியால்
ஆதிசக்தி பார்வதியால் பார்வதியால் அன்னம் போல் நடை நடந்து அம்மையான பார்வதியால் வருகிறாள்.
ஆ வருகிறாள் வருகிறாள் ஐயா.
சின்ன இடை சிங்கார நடை, அன்னம் போல் நடை நடந்து என் அம்பிகையால் பார்வதியால்
ஆ சிங்கார நடை, ஆ நடையோடு வருகிறாள். நடை நடந்து கொண்டு பார்வதா தேவியானவள் வருகிறாள்.
ஆயிரங்கால் மணி மண்டபம் அல்லவா?
ஆமா வருகிறாளே.
அந்த மணி மண்டபம் முன்னா அந்த மங்கை அவள் வாரா.
ஆலே ஆலையா
ஈசனை தான் நினைத்து
இணைத்த
ஏந்திழை வாரா.
ஆலே
ஆயிரங்கால் மண்டபம்மா அசையாத மணி விளக்கு, அந்த துண்டாமணி விளக்கு அந்த சுடர் ஒளிவின் முன்னாலே மண்டி போட்டு அமருவா, மண்டி போட்டு அமருவா மங்கை பார்வதியா
உம்மா விளக்கில் விளக்கால் ஆலையே வாழால் வாழால் மண்டி போட்டு அமருவாள மண்டி போட்டு அமருவாள
வாழ.
மங்கையா பார்வதியா ஏ ஆ சவாஸ்.
கிரைண்டரும் கிரைண்டரும் சுத்துதியா டாரஸ்.
இது நமிதா கிரைண்டரு.
ஆமா,
அது ஐயா.
ஆமா.
அப்படி அழகாக அம்மை பார்வதா தேவியானவள் ஓடோடி வருகிறார்.
ஆ வருகிறாள் வருகிறாளே.
மண்டி ஓட்டம் வந்து
அமர்ந்து அமர்ந்து கொண்டு
முந்தி ஏந்தி தவம் இருக்கின்ற போது முக்கண்ணனுடைய அருளால், அந்த பார்வதிக்கே தெரியாமல் ஆண்டவனுடைய கலை உருமாறி சிவனுடைய அருளால், அந்த சிவபெருமானுடைய கிருபையினால் தூண்டாத மணிவிளக்கில் என் அம்மை அழகாக முந்தி எந்திருக்கின்ற போது அழகாக முத்து போல் மூன்று சுடர்.
ஆமா கிருபை நாளும் ஆ ஒரு மாறி கொண்டு அருளாலே கிருபை கிருபை நாளும் ஆ மணி விளக்கிலே ஆ மூன்று சுடரானது
அப்படி முந்திகளை முழு முழு முழுன்னு விழுகிறது.
ஆ விழுந்தது விழுந்ததல்லவா?
சுடர் விழுந்ததல்லவா?
சரி.
கூட்டி பிடிக்கிறார்,
ஆமா, கோலகலி பார்வதியானு அணைத்து கொண்டு
கொண்டு அணைத்தாள், சேர்த்து மடியோடு மடி அணைத்து மங்கை வருகிறாள்.
ஆ அணைத்து கொண்டு எப்படி எப்படியோ
ஆதிவள்ளி கைலாயமலை அழகாக வந்து அந்த தங்கி மறு உதயம் அடுத்த நாள் காலை அந்த சுடர் அபத்து அப்படி பார்க்கிறார்.
ஆ காலையில் பார்க்கிறாள் பார்க்கிறாள் பார்க்கிறாளே.
பார்க்கின்ற போது எப்படி இருக்கிறது?
ஆ முண்டமாக இருக்கிறது.
முத்து போல விழுந்த சுட
முத்து போல விழுந்த சுட
முன்னம் போல இருக்குதையா,
முண்டம் போல இருக்குதையா,
காலும் இல்ல கையும் இல்ல
காலும் இல்ல கையும் இல்லையா,
கண்மூக்கு ஒன்றும் இல்ல,
கண்மூக்கு செவியும் இல்லை,
வாய்கள் இல்ல வயர்கள் இல்ல,
வாய்கள் இல்லை வயர்கள் இல்லை,
வாய்த்த சிரசு ஒன்றும் இல்ல,
வாய்த்த சிரசு நல்ல ஒன்றும் இல்லை,
ஐயமூக்கும் இல்ல
முகமோ இல்லை இல்லை,
முகமும் முண்டம் போல உருளுதையா,
மூக்கும் இல்லை முகமோ இல்லை முகமோ இல்லை.
அது முண்டம் போல உருளுதையா,
ஆ ஆ
அது பிள்ளையாக தெரியலையே,
பிள்ளையாக தெரியலையே,
பே முண்டம் போல் இருக்குதையா,
பெமுண்டம் போல இருக்குதையா,
வாய்கள் இல்லையே,
வயர்கள் இல்லை,
வாய்த்த சிரசு ஒன்றும் இல்லை,
மூக்கும் இல்லை முகமும் இல்லையா,
முழு முன்னமாக உருளுகிறது.
ஆமா, உருண்டு திரண்டு இருக்க இதை வச்சு என்ன செய்ய?
கையில் கண் மூக்கு செவி வாய் ஒன்றும் இல்லை.
கால் இல்லையே. ஆ, எங்கெங்க எது எது இருக்கிறோமோ அது சுத்தமா இல்லை.
இல்லல்ல, முன்னம் போல் இருக்கிறது.
ஆமா, இல்லை. ஆ, இருக்குது.
அப்பதான் கண்டாய் சுவாமி, நான் கொஞ்சம் விளையாட குழந்தை கேட்டா
என்ன என்ன? ஆ, நீங்க இப்படி முண்டத்தை தந்திருக்கீல, இதை வச்சு இல்லை அப்பான்னு தான் கூப்பிடுமா?
இது அம்மானு கூப்பிடுமா? ஆ,
ஆ, மச்சான்னு கூப்பிடு.
மம்மி டாடி அப்படின்னு கூப்பிடுற பிள்ளை வரும்ல.
சரி. ஆமா
ஏ அத்தான்.
ஆமா.
அப்பந்தான் பார்த்தேன், அம்மா நீ கேட்ட பிள்ளை என்ன பிள்ளை?
என்ன என்ன? ஆ, கணவன் இல்லாத கை குழந்தை கேட்டாய்.
அதனால் அஞ்சாதே மயங்காதே, இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு ஒரு பிடித்து தருகிறேன் அப்படின்னு ஆண்டவனோட அருளால், பகவானோட அருளால் யார் அழைக்கிறார்?
ஆ, அது இப்படிதான் இருக்கும். தருகிறேன் தருகிறேன் அம்மா. கிருபையால். யார் யாரை அழைத்தால்?
பிரம்மனை அழைக்கிறார்.
அழைத்து, ஏ பிரம்மதேவா.
இங்க வாயா,
ஆமா, வார் வாரும் ஐயா.
எங்கேயா போனேன்?
சரி.
உன் கை வண்ணத்தை இப்ப காட்டு.
ஆ, காட்டும் காட்டும்.
அந்த பிரம்மனை அழைத்து ஒரு குழந்தை பெண்ணாகவும்
ஆமா, இரண்டு குழந்தை ஆணாகவும் ஆணாகவும் உருப்பிடித்து கொண்டு
இரண்டு குழந்தை ஆணாகவும் ஒரு பிடித்து தருவாய் என்று ஆண்டவன் சிவனாருடைய அருளால் சொல்ல அந்த பிரம்மன் எடுக்கிறார் அல்லவா?
ஆ சொல்லுகின்ற வேளையில் என்ன?
மூன்று முன்னங்களை கையில் எடுத்து ஒரு குழந்தை அழகான பெண்ணு,
ஆ, இரண்டு குழந்தை ஆணாக படைக்கிறான். ஆமா ஆமா,
இரண்டு குழந்தை
ஆமா, ஆணாக படைத்து
ஆணாக.
அழகான ஆண் குழந்தை.
ஆ உருப்பிடித்த
ஆ, முத்து போல படைக்கிறான்.
ஐயா, ஆண்டவனுடைய அருளால்
ஆ, அந்த முத்து போல.
ஆ கிருபை நாடும்.
அவர் கை வகுந்த நல்ல கால் வகுந்த
ஏ கை வகுந்த நல்ல கால் வகுந்த
கண்மூக்கு செவி கொடுத்த
நல்ல கண்மூக்கு செவி கொடுத்தால்
வாய் படைத்தார் வயர் படைத்த
நல்ல வாய் படைத்த வயர் படைத்த
வைத்ததொரு பிரம்மதேவன் முக்கு வைத்த முகமும் வைத்து மூன்று குழந்தையா ஒரு பிடித்த பிரம்மதேவன் அந்த ஒரு பிடித்த குழந்தையா ஆதிசக்தி அருளா சக்தி அது கொடுத்த நேரம் சிவனோட அருளாலே அந்த ஜீவனை கொடுத்த நேரம் ஏ கூவா கூவா என்று அது கூவா கூவா ஏ குரலோசை போடுதையா
தேவனா வைத்த யாகே தேவனா எது ஆளையா நேரமா ஆளே நேரம் என்று கூவா என்று நல்ல கூவா நல்ல கூவா என்று கூவா கூவா என்று நல்ல குழலோசை போட்டிடுமா. ஏ ஆ
விம்மி மிம்மி அழுதிடுமா வீர சத்தம் போடுதையா.
இடுமா
அந்த குழந்தையோட சத்தம் கேட்டா அம்ம கோலகிளி பார்வதியா அதை கோரி எடுப்பா அம்ம கொஞ்சி மகிழுவாயா
உதையால் கேட்டால் பொதியால் பாலால் வாழால்
வாரி கையிலே எடுத்து வகையோடு முத்தமிட்டா அவ சேர்த்து கையில் எடுத்தா, அவ சேர்த்து கையில் ஏ திருமுகம் பார்ப்பாளா?
மிட்டால் எடுத்தால் கையில் எடுத்தால் அமை சேர்த்து கையில் எடுத்தால் சேர்த்து நல்ல கையில் எடுத்தால் எதிர்பாள ஏ
ஆள் வாரி கையில் எடுத்தால்
வாயோடு முத்தமிடுகிறாள்.
வாய்கோறு முத்தமிடுகிறார்.
ஆமா, சேர்த்து அணைத்தாள் அல்லவா?
குழந்தையுடைய முகத்தை அப்படி உற்று பார்க்கிறார்.
ஆஹா, என்ன அழகு!
ஆகா, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகான சிங்காரம்.
ஆஹா, பேஷா இருக்கு. ஆமா, ஆ, என்ன ஒரு ஒய்யாரம்.
ஆ, ஆணுக்கு ஆணு பெண்ணுக்கு பெண்ணு ஆண்டவன் அழகான குழந்தைகளை தந்தார் என்று வாரி கையிலெழுத்து வாய்கோர முத்தமிடுகிறார்.
சரி, ஆ, முத்தமிடுகிறாள்.
கோரி கையிலெழுத்தால்
கொடுங்கையோடு சேர்த்து அணைக்கிறாள்.
அப்படி சேர்த்து அணைக்கிறார்.
அணைத்து கொண்டு, ஆமா, ஆசை இருக்கத்தானே செய்யும்.
பிள்ளல்லா
ஆ, ஆஹா,
மாங்கனி ஒன்றுக்கு மூணு நாலு சாப்பிட்டா கூட திகட்டிரும்.
ஆனா பிள்ளைக்கனி,
பிளாக் பழம் அதையும் அப்படிதான்.
ஆ சரி, ஆமாம், அவதுக்கு மேலே சாப்பிட முடியாது, தெவிட்டிரும் தெவிட்டிரும்.
ஒரு பத்து பழம் சாப்பிடலாமா? வாழைப்பழம் அதுவும் திகட்டிரும்.
ஏத்தம்பழம், ஆமாம், சரி,
ஆனால் பிள்ளை என்பது அது தெவிட்டாத கனி அல்லவா?
ஆ, கனி கனி அல்லவா?
அந்த கனி எந்த பிள்ளையை கண்டாலும் அந்த பிள்ளை தொட்டு தூக்கணும், அதை கொஞ்சணும், மகிழணும்.
சரி, ஆமாம், ஆ,
ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆசை கொடுத்துரும்.
கொடுக்கும் கொடுக்கும் அல்லவா?
நம்மளை கண்டு சிரிச்சா போதும், வாடா ராசா, வாம்மா வாம்மா அப்படி சொல்லுகிற அளவு தானே பிள்ளை செல்வம்.
சரி, வா வா மகனே. ஆமாம், ஆ, பெரிய செல்வம் அல்லவா?
அந்த பிள்ளை செல்வத்தை கண்டவுடனே அம்மை பார்வதிதேவி,
தேவி தேவியானவள் என்ன,
சுவாமி இந்த பிள்ளைக்கு உங்க திருவாய் மலர்ந்து
ஆ, ஒரு பெயர் நாம சூட்டுங்க.
நல்ல பேரா கொடுங்க.
பிள்ளைக்கு பேர் கொடுத்தா தானே அழைக்க முடியும்.
ஆ, காதுக்கு காதுக்கு இனிமையா,
ஆ,
ஆ, தேனுன்னு கொடுத்துருமா?
காதுக்கு இனிமையா.
தேனு.
ஆ, தவட்டாத தேனுன்னு கொடுத்துருங்க.
சீனி,
ஆ,
ஆ, சக்கரை.
ஆ
ஆ,
காதுக்கு இனிவா பேர் கொடுக்குன்னா ஏ இனியா.
ஆ, இனிவா பேரு. ஆ, சரி,
ஏ இனிப்பு குட்டி தவக்கா.
அக்காலத்திலெல்லாம் பேர் எப்படி கொடுப்பாங்க தெரியுமா?
ஆ, என்ன என்ன, சரி, முப்பாட்டன், ஆமாம்,
நம்முடைய மூட்டன், முப்பாட்டன், பேரன், தாத்தா,
ஆமா.
சரி,
அவங்க பேரை சேர்த்து கொடுப்பாங்க.
கொடுப்பார்கள். இல்லைன்னா குலதெய்வம் பேர், குலதெய்வம் பேர்.
அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குலதெய்வம் எம்மா என் குலத்தை எசக்கி அம்மா,
ஆ, எசக்கி,
ஏ மாசானம்.
அந்த ஒரு எழுத்தை சேர்த்து இனிஷா இனியா அப்படின்னு பேர் கொடுப்பாங்க.
ஆ, சரி, ஆமாம், ஏ சொடலை, ஆமாம் ஆமாம்,
அப்படின்னு பார்த்தா சுரேஷு, எப்பா சுரேந்தர், ஏ எப்பா எப்பா
ஏ ஐயா, ஏ
சூப்பி,
ஏ சுந்தர்
மாசானம்.
ஆ, ஏ சூப்பி, ஆமாம்
அப்படின்னு பேர் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள பாருங்க, என்ன பேருன்னே தெரிய மாட்டேக்கு, வாயிலே நுழைய மாட்டேக்கு.
ஆமாம், கண்ட கண்ட பேரெல்லாம் கொடுக்காங்க.
ஆ,
மனிஷா கொய்ரலா,
ஆமா.
சரி, ஆமாம்,
ஷில்பா ஷெட்டி, என்னப்பா எப்பா வாயிலே நுழைய மாட்டேக்குப்பா.
ஹன்சிகா மோத்துவாணி, ஹன்சிகா மோத்துவாணி. ஆமா.
ஆ சோனாலி பிந்து.
ஆ
ஆ
ஒரு
பிந்து என்னது?
ஏ ஏ என்ன பேரு கொடுக்க தெரியலே.
சோழியை பார்த்து போ.
ஏ தெரியல சாமி.
ஏ
பேர் கொடுத்தா நல்ல பேராக கொடுக்கணும்.
ஏ என்ன எப்படி பேசுற அப்படி பேசு.
ஏ சுத்தி சுத்தி.
ஏன்னா பேர் என்பது
ஆ.
ஆமா.
ஒரு மனிதனுடைய அது புகழ்.
ஆ ஆ பேர் வந்து எல்லாத்துக்கும் அமையாது, அமையாது அமையாது.
அந்த பேர் எல்லாத்துக்கும் அமையாது. ஆ அந்த அருமை பெண்ணால் என் அம்மை பார்வதிதேவி
சரி. ஆ பெண்கொடியானவள் தேவி தேவியானவள் அல்லவா?
பகவானிடம் சொன்ன போது பகவான் அந்த குழந்தைக்கு என்ன பேர் கொடுக்கதா தெரியுமா?
ஆ என்ன பேர் கொடுக்கிறாரோ?
அழகான தூண்டாத மணிவிளக்கில் சுடர் ஒளிவலை வந்து பிறந்திருப்பதனால், அதுவும் பெண்ணாக பிறந்திருக்கிறாள்.
ஆ பிறந்ததாளே இருக்கிறாள்.
அவ பெண்ணாக பிறந்ததினால், அவ பெண்ணாக பிறந்ததாலே, அவ பெண்ணாக பிறந்ததா பேச்சியம்மா இவள் பேரு சுடர் ஒளிவில் பிறந்ததா குலத்தாங்கர சுடலை ஐயா ஏ செக்கடி மாட சுவாமி ஏ செக்கடி சுடலை ஐயா ஏ செக்கடி சுடலை ஐயா என்று பேர் நாமம் கொடுப்பாரா?
ஆமா. தாலே தாலையா பேரு தாலே ஐயா சாமியா ஐயா ஐயா ஏ செக்கடி சுடலை ஐயா செக்கடி
ஏ செக்கடி சுடலை ஐயா
ஏ பேராம கொடுப்பாரா ஏ
அது முண்டம் போல பிறந்ததா மாயாண்டி முண்டன் என்று மகாதேவன் அருளா பேர்நாமம் கொடுப்பாரா?
தாரே என்றோ ஆலையா பாரா
அந்த பேரிட்ட குழந்தைகிட்ட என் அம்பிகை பார்வதியா அந்த குழந்தைகளை கண்டா அம்பிகை உமையவளா அம்ம பால மதம் ஓட்டினா
ஏத்தால் வதியா ஆலையா வேளால் நாளே
அம்மா அமுதப்பால் ஒடுப்பா
பாலால்
அம்மை அமுதப்பால் ஒடுப்பா ஏ ஆதி.
பாலால்.